மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். இன்று நாள்ல ஏதாவது ஒரு நேரத்துல நேரம் ஒதுக்கி என்ன பண்ணுங்க, இதை ஓதி விடுங்க. இதை இன்னைக்கு நீங்க ஓதி விட்டீங்கன்னா அடுத்த ஒரு வாரத்துக்கு இரண்டு ஜும்மாவுக்கும் இடைப்பட்ட நேரம் முழுவதும் அல்லாஹுடைய கிருபையை கொண்டு உங்களுக்கு அல்லாஹுவே எல்லா விஷயத்துக்கும் போதுமானவனாக இருக்கிறான். ஹஜ்ரத் புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு முதல் அஞ்சு வார்த்தைகள் வந்து இம்மைக்காகவும் அடுத்த அஞ்சு வார்த்தைகள் வந்து மறுமைக்காகவும் அவங்க கற்றுக் கொடுத்திருக்காங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டு வார்த்தையா தான் இருக்கும், ஜோடி ஜோடியாகத்தான் வரும். ரொம்ப சின்ன விஷயங்கள் தான். ஆனா இதை விட சிறந்த வகையில அல்லாஹ் இடத்துல நம்ம காரியத்தை ஒப்படைக்கவே முடியாதுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நமக்கு இந்த வாரம் வந்திருக்கு, இனி அடுத்த வாரம் வரையும் எத்தனையோ விஷயங்களை நம்ம அல்லாஹ்விடத்துல பொறுப்பு ஒப்படைப்போம், எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்போம். அது எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு அல்லாஹ்விடத்துல என்ன பண்றோம், துவாவாக கேட்டு நம்ம சொல்லி விடக்கூடியதாக இந்த இந்த வார்த்தைகள் இருக்குது. இதை நீங்க ஒவ்வொன்றையும் ஓதிக்கொள்ளுங்க. எந்த நேரம் வேணா ஓதிக்கலாம். ஆனா இன்னைக்கு முடியறதுக்குள்ள தூங்குறதுக்குள்ள என்ன பண்ணிருங்க, கடைசி நேரத்திலேயாவது இதை மறக்காம என்ன பண்ணிருங்க, ஓதிருங்க. அதுல முதல்ல பாத்தீங்கன்னா இந்த உலக வாழ்க்கைக்காக நம்ம தேவைக்காக கற்றுக் கொடுத்த வார்த்தைகள். அதுல முதல் வார்த்தை அஸ்பி அல்லாஹு லிதீனி அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை. என்னுடைய தீனுடைய விஷயத்தில் அல்லாஹுவே எனக்கு போதுமானவன் அர்த்தம். அப்படின்னா எனக்கு தீன் சம்பந்தமான விஷயம், நான் ஒருத்தவங்களை வணங்கணும் அப்படின்னா அதை நான் ஒன்னை மட்டும்தான் வணங்குவேன். நான் ஒருத்தவங்களுடைய கட்டளையை நான் பின்பற்றணும் அப்படின்னா நான் உன்னுடைய கட்டளையை தான் பின்பற்றுவேன். ஒன்னை தவிர அந்த தீன் சம்பந்தமான விஷயத்திலையும் சரி, வணங்குற விஷயத்திலையும் சரி, நான் யாரையுமே என்ன பண்ண மாட்டேன், கூட்டு சேர்த்த மாட்டேன். ஒன்றை மட்டும்தான் பொறுப்பு படைப்பேன். தீன் சம்பந்தமான எல்லா விஷயத்துக்கும், தொழுகைக்கும், ஓதலைக்கும், திக்ருக்கு, என்னுடைய எல்லா விஷயமுமே நான் உங்ககிட்ட தான் பொறுப்பு படைக்கிறேன், நீயே பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நம்ம தீனுடைய காரியத்தை அல்லாஹ்விடத்துல நம்ம ஒப்படைக்கிறோம். அஸ்பி அல்லாஹு லிதீனி. அடுத்தது பாத்தீங்கன்னா அஸ்பி அல்லாஹு லிமா அஹம்மனி அப்படின்னு என்ன அர்த்தம்னா, என்னுடைய கவலைகள் அனைத்துக்கும் அல்லாஹுவே எனக்கு போதுமானவன் அப்படின்னு அர்த்தம். எனக்கு எவ்வளவோ கவலை இருக்கு, எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, எவ்வளவோ துன்பங்கள் இருக்குது. அந்த கவலைக்குள்ள நான் யார்கிட்டையும் போய் நிக்க மாட்டேன். எனக்கு அதுக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அல்லாஹுவே பொறுப்பேற்றுப்பான். பொறுப்பேற்று என்னுடைய கவலை என்னவோ, அந்த கவலைக்கான காரணம் என்னமோ, அந்த விஷயத்தை அல்லாஹுவே என்ன பண்ணுவான், எனக்கு சரி செய்து வைப்பான்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ்விடத்துல பொறுப்பு ஒப்படைக்கிறோம். அப்படி நம்ம பொறுப்பு ஒப்படைக்கும் போது நம்மளுடைய அத்தனை கவலைகளையும் அல்லாஹ் வந்து போக்கி விடுவது மட்டும் கிடையாம இனி வரக்கூடிய கவலைகள்ல இருந்தும் நம்மளை அல்லாஹ் காப்பாத்துவான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அஸ்பி அல்லாஹு லிமா பகா அலைய அப்படின்னு என்ன அர்த்தம்னா, என் மீது யார் அநீதி இழைக்கிறார்களோ அவ்விஷயத்தில் அல்லாஹுவே எனக்கு போதுமானவன் அர்த்தம். யாரெல்லாம் எனக்கு அநியாயம் செய்யறாங்களோ அவங்கள வந்து அல்லாஹ் பார்த்துப்பான். யார் எனக்கு வந்து எந்த கெட்டது செஞ்சாலும் சரி, துரோகம் செஞ்சாலும் சரி, தீமையான விஷயங்கள் செஞ்சாலும் சரி, என்னை வந்து அல்லாஹ் விட மாட்டான், அவங்கள வந்து என்ன பண்ணுவான், அல்லாஹ்வே கேட்டுருவான் அப்படின்னு நம்ம சொல்றோம். நிறைய பேத்துக்கு வந்து எப்படி இருக்கணும் மனசு, எனக்கு எல்லாரும் கெட்டது நினைக்கிறாங்க, கெட்டது செய்யறாங்கன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க. எனக்கு இவங்க இப்படி செஞ்சனாலதான் என் லைஃப் இப்படி ஆயிடுச்சுன்னா வந்து நம்ம வருத்தப்படுவோமே. அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம என்ன சொல்றோம், என் மீது அநீதம் இழைத்தவர்கள் விஷயத்தில் எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவன் என்னை அதுல இருந்து தேற்றி மேல கொண்டு வந்துருவான், இன்னும் அவர்களுக்கு தேவையான தண்டனையும் அல்லாஹ்வே கொடுத்துருவான்னு சொல்லிட்டு அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுறோம். அடுத்தது என்ன சொல்றோம்னா ஹஸ்பி அல்லாஹு லிமன் ஹசதனி அப்படின்னு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, என் மீது பொறாமைப்படுபவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன் அப்படின்னு அர்த்தம். நம்ம மேல எவ்வளவோ பேரு எத்தனையோ விஷயத்துக்கு நம்ம மேல வந்து எத்தனையோ பேத்துக்கு எத்தனையோ விஷயத்துல பொறாம இருக்கும். பாரு இவங்களாம் எப்படி வாழ்றாங்க, இவங்களாம் எப்படி இருக்கிறாங்க, இவங்க எப்படி படிச்சிருக்காங்க, எவ்வளவு வசதியா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து பொறாமப்பட்டுட்டே இருப்பாங்க. நமக்கு இருக்கிற கஷ்டம் நமக்கு தான் தெரியும். ஆனா அவங்களுக்கு நம்மளை வெளியிருந்து பார்க்கும்போது என்ன தெரியும், நம்மள்ட்ட இருக்கிற நல்லது மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். அதை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க பொறாமப்படுவாங்க. அந்த பொறாமையினால எனக்கு எந்த ஒரு தீங்கும் வராம எனக்கு அல்லாஹ் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல நம்ம பொறுப்பு சாட்டுறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பி அல்லாஹு லிமன் காதினி பிசூ இன் அப்படின்னா தீங்கை கொண்டு எனக்கு மோசடி செய்பவர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன் அப்படின்னு அர்த்தம். மோசடினா என்ன பண்ணுவாங்க, ஏமாத்துவாங்க, திருட்டு வேலைகள் பண்ணுவாங்க, தீங்கான விஷயத்தை செய்வாங்க. பொறாமப்படுறது ஒரு வகையா இருந்தா பொறாமப்பட்டுட்டு நம்ம கெடுதல் செய்யக்கூடிய ஒரு கூட்டம் இருப்பாங்க. சிலர்லாம் பொறாம மட்டும் படுவாங்க, கண் திருஷ்டி வைப்பாங்க, அதோட விட்டுருவாங்க, கண்டுக்க மாட்டாங்க. பார்த்துட்டாங்கன்னா நம்மளை பார்த்துட்டு வந்து அவங்க வந்து மனசுல நினைச்சுக்கிட்டே விட்டுருவாங்க. ஆனா சிலர் அப்படி கிடையாது. அந்த பொறாமை ஷைத்தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தூண்டி விட்டு நமக்கு தீமையை செய்ய வைப்பான், நமக்கு வந்து துரோகத்தை செய்ய வைப்பான், நம்ம காரியத்தெல்லாம் கெடுக்க வைப்பான். அப்படி யாரெல்லாம் எங்கிட்ட இருக்கிறாங்களோ அவங்க விஷயத்திலும் எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அல்லாட்டையே நான் பொறுப்பு படைக்கிறேன், அல்லாஹ் என்ன பண்ணுவான் அவங்களையெல்லாம் வந்து தடுத்து என்னை வந்து எல்லா காரியத்திலையும் வெற்றி பெற வைப்பான்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். இப்ப இந்த முதல் அஞ்சு வசனம் உலகத்துக்காக, இந்த உலக தேவைக்காக நம்ம ஓதிருக்கோம். இனி ஒரு வாரத்துக்கும் பாத்தீங்கன்னா எல்லாமே அல்லாஹ்ல நம்ம பொறுப்பை படைச்சிட்டோம். அல்லாஹும் நம்ம மேல பொறுப்பேற்று நமக்கு அந்த காரியத்தெல்லாம் செஞ்சு கொடுப்பான். இப்ப அடுத்தது மறுமைக்கான ஒரு அஞ்சு வசனம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது எந்த நாள், ரொம்ப சிறப்புக்குரிய நாள். இந்த சிறப்புக்குரிய நாள்ல நம்ம இம்மைக்காக மட்டும் கேட்டுட்டு விடக்கூடாது, மறுமைக்காகவும் நம்ம கேட்கறது ரொம்ப ரொம்ப தலை சிறந்ததா இருக்கு. அதனால மறுமைக்காக இந்த வாசகங்களை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அஸ்பி அல்லாஹு ஹிந்தல் மௌத்தி, மரண தருவாயில் அல்லாஹுவே எனக்கு போதுமானவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். எல்லாருக்கும் எந்த நொடி வேணா மரணம் வரலாம். ஆனா மரணம் வரக்கூடிய நேரத்துல நம்ம எப்படி இருக்கணும், ஒரு முஸ்லீமாக இருக்கணும். அதற்கு அல்லாஹ் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த நாட்டத்தை நாட முடியும். கடைசி நேரத்துல கலிமாவை சொல்லாதவர்கள் கூட யாராயிடுறாங்க, காஃபீர் ஆயிடுறாங்க. அதனால வந்து கடைசி நேரம் வரையும் வந்து நம்ம முஸ்லீமாவே வாழ்ந்து கலிமாவை சொல்லி கடைசி நேர வக்கத்துவரை தொழுதுட்டு நம்ம மரணிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு வேணும். அது சாதாரணமான விஷயம் கிடையாது. நாம நினைச்சுக்கலாம், நம்ம நல்லா வந்து தொழுதுட்டு ஓதிட்டு இருக்கலாம். கடைசியா வந்து ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு டூர் போயிருப்போம். அந்த டூருக்கு போனோம்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், தொழுவு கூட மாட்டோம். எங்கேயாவது வெளியூருக்கு போயிருப்போம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருப்போம், தொழுவு கூட மாட்டோம். அந்த அன்னைக்கு எல்லா தொழுகை கலா வச்சிருப்போம். கடைசியில் ஏதாவது ஒரு பாட்டு ஆட்டோன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு இருப்போம். அந்த நேரத்துல நமக்கு மௌத்து வந்துட்டா நம்ம என்ன ஆயிருவோம், நம்ம வந்து கடமைகளையும் நிறைவேற்றாம ஒரு கெட்ட விஷயத்தையே கேட்டுட்டு கடைசியா என்ன பண்ணிடுறோம், மௌத்தாயிடுறோம். அந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்துடக்கூடாது. அல்லாஹ் காப்பாத்துவானாக.
அதனால இங்க நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சாலிகான மௌத்தே கிடைக்கிறது இல்லை. அதனால சாலிகான மௌத் கிடைக்கணும், என்னுடைய மரண நேரம் வந்தா கூட என்னை நீ பாத்துக்கோ அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுப்பு படைக்கிறோம். இதை எப்பயுமே ஓதுற பழக்கம் இருந்தா உங்க வாழ்நாள் முழுவதும் மரண தருவாய் வந்தா அல்லாஹ் உங்களை பொறுப்பேற்றுக் கொள்வான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அஸ்பி அல்லாஹு ஹிந்தல் மஸ்அலத்தி ஃபில் கப்ரி அப்படின்னு என்ன அர்த்தம்னா, என்னுடைய கபரின் கேள்வி கணக்கில் அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன் அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து மௌத்தாயிரம், சரி, மௌத்தானதுக்கு அப்புறம் எங்க போவோம்? கபருக்கு போவோம். கபர்ல முன்கர் நக்கீர் வந்து நம்மள்ட்ட கேள்வி கணக்கு கேட்பாங்க. கண்டிப்பா அதை பத்திலாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இந்த உலகத்துல நம்ம சும்மா இந்த உலகத்துடைய எல்லா தேவையுமே கேட்டுட்டு இருக்குமே, என்னைக்காவது முன்கர் நக்கீருடைய கேள்விகள் எனக்கு லேசாகணும், கபூர்ல நீ கேட்கிற கேள்விகள் நான் பதில் சொல்லாட்டினா எனக்கு கபூர்ல வேதனை வருமே, அங்க பாம்பு இருக்குமே, அங்க நரகம் இருக்குமே, அங்க வந்து இருக்கவே முடியாது, இங்க இவ்வளவு சௌரியமா வாழ்ந்துட்டு அந்த மண்ணறை வாழ்க்கை எவ்வளவு கொடுமையானது, அது மட்டும் லேசா அமையாட்டினா நம்ம லைஃபே என்ன ஆகும், மோசமா போயிரும். ஏன்னா இங்க நம்ம ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் தான் வாழ்றோம். ஆனா கபூர்ல எத்தனை வருஷம் வாழ்வோம்னு கேட்டா இப்ப இன்னைக்கு வரையும் வந்து மௌத்தானவங்களெல்லாம் எடுத்துட்டோம்னா அவங்களாம் ஆயிரக்கணக்கான வருஷம் கபூர்ல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கபூர்ல வந்து மௌத்தானவங்க சும்மா கண்ணு மூடிலாம் யாரும் படுத்திருக்க மாட்டாங்க. அவங்க செஞ்ச நன்மைக்கு தகுந்த மாதிரியான நல்லதையும் தீமைக்கு தகுந்தமான தண்டனையும் கபூர்ல இருந்தே அல்லாஹ் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கான். அதிகமான அறிவிப்புகள் கபூர்ல இருந்து வந்து வேதனை வருவதை பத்தி அச்சமூட்டிக் கொண்டே இருக்கிறாங்க. இருந்தாலும் கபருடைய வாழ்க்கையை பத்தி நம்ம கவலைப்படுறதே கிடையாது, அதை பத்தி நம்ம துவா செய்யறதே கிடையாது, அல்லாஹ்விடத்துல பொறுப்பு படையிறதே கிடையாது. ஆனா இந்த வார்த்தைகள் பாத்தீங்கன்னா என்னுடைய கபூர்ல கேட்கக்கூடிய கேள்வி கணக்குக்கும் அந்த கேள்வி கணக்குக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயத்துக்கும் எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவன் பார்த்துப்பான், எப்படி பதில் சொல்லுமோ அப்படி பதில் சொல்ல வச்சு என்ன நல்லது கிடைக்குமோ அந்த நல்லதை எனக்கு அல்லாஹ் கிடைக்க வைப்பான் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அடுத்தது ஹஸ்பி அல்லாஹு ஹிந்தல் மீசானி. அப்படி மவுத்து முடிஞ்சு கபர் முடிஞ்சு அடுத்தது என்னவா இருக்கும்? மறுமை நாள்ல மீசான் தராசுல, மீசான் தராசுல தான் நன்மையும் தீமையும் அளந்து நமக்கு வந்து சொர்க்கம் நரகம் வந்து தீர்மானிக்கப்படும். அந்த மீஜான் தராசுல வந்து பார்க்கும்போது அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன். ஏன்னா எல்லாரும் நம்ம செஞ்ச நன்மையை கொண்டு நல்லதை அனுபவிக்க மாட்டோம். அல்லாஹ் நாளைக்கு மறுமையில வந்து என்ன பண்ணுவான், பார்ப்பான். பார்த்துட்டு இந்த அடியானுக்கு என்ன கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணும்போது கம்மியாக வந்து நன்மை இருந்தாலும் கூட அவன் விரும்பினால் அவன் அதிகமா போட்டு கொடுப்பானாமா. அதே மாதிரி வந்து ஏதோ ஒரு சின்ன விஷயத்த செஞ்சிருப்பானாமா அந்த அடியான், அந்த சின்ன விஷயத்துக்கு அல்லாஹ் மலையளவுக்கு நன்மை எழுதியிருப்பானாமா. அப்படி எழுதியிருக்கும் போது என்ன ஆயிரும், நம்மளுடைய நன்மையுடைய தராசு அதிகமான கனமுள்ளதாக ஆயிரும். அந்த மாதிரி மீஜான் தராசுல அல்லாஹ் நாடுறதுதான் நன்மை, அந்த நன்மை தான் கனமா இருக்கும். அப்படிப்பட்ட மீஜான் தராசுல அளக்கும் போது எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவன் என்னை பார்த்துப்பான், அவன் என்னை விட மாட்டான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி அஸ்பி அல்லாஹு இந்த சிராத்தி அப்படின்னா சிராத்தல் முஸ்தகின் பழத்தை கடக்கிறோம்ல, அந்த சமயத்துல எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன் அப்படின்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, சிராத்தல் முஸ்தகின் பாலத்தை வந்து கடக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம். கீழே நரகம் இருக்கும், மேல பாலம் இருக்கும். அந்த பாலம் வந்து நம்மளுடைய ரோமத்தை விட, அதாவது முடியை விட ஏழு மடங்கு வந்து பார்த்தா சன்னமா இருக்குமாமா. அதுல நம்ம வந்து மின்னல் வேகத்துல கடக்க வேண்டியது இருக்குமாமா. அதை வந்து யாரும் சாதாரணமாக கணக்க மாட்டாங்க. யார் வந்து பாவமற்றவர்களாக நன்மை செஞ்சிருக்காங்களோ, அல்லாஹுடைய அருள் பெற்றிருக்காங்களோ அவங்கதான் கடப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சிராத்துல் முஸ்தகீம் பாலத்துல அல்லாஹுவே என்னை பொறுப்பேற்று நல்ல முறையில் கடக்க செய்வான்னு சொல்லி நம்ம இந்த வார்த்தையில் ஓதுறோம். கடைசியா பாத்தீங்கன்னா ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு அப்படின்னா அல்லாஹுவே எனக்கு போதுமானவன், வணக்கத்துக்குரியவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் மீதே நான் நம்பிக்கை வைக்கிறேன், அவன் பக்கமே நான் திரும்பி போவேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். எல்லா விஷயத்துக்கும் நான் அல்லாட்ட தான் பொறுப்பு சாட்டுறேன், அல்லாட்ட தான் நான் திரும்பி போவேன், அல்லாஹ் தான் வணங்குறேன், அல்லாவே எனக்கு போதுமானவன். எல்லா காரியமும் இந்த உலகமோ மறுமையோ, அது இந்த உலகத்துடைய சாப்பாட்டு விஷயமா இருக்கலாம், இல்ல வந்து வாழக்கூடிய வாழ்க்கையா இருக்கலாம், தொழுகையா இருக்கலாம், இபாதத்தா இருக்கலாம், கபூரா இருக்கலாம், மறுமையா இருக்கலாம், எல்லாத்துக்குமே எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், எனக்கு வேற யாருமே இல்லை, வேற யாருமே தேவையில்லை, அல்லாஹ் வந்து என்னை பொறுப்பேற்றால் போதும்னு சொல்லி நம்ம இதை ஓதுறோம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அல்லாஹ்விடத்துல வந்து நம்மளுடைய காரியங்கள் அனைத்தையுமே பொறுப்பு படைக்கிறோம். இந்த உலகத்துல தேவையானதையும் பொறுப்பு படைச்சிட்டோம். கவலை, துன்பம், அநீதி இழைக்கிறது, பொறாமப்படுறதுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் என்ன பண்ணிட்டோம், அல்லாஹ் இடத்துல ஒப்படைச்சிட்டோம். அதே மாதிரி மறுமையில என்ன சொல்லிட்டோம், கபரு, மறுமை வாழ்க்கை, அதுக்கப்புறம் மீஜான் தராசு, சிராத்துல் முஸ்தகீம் பலம்னு சொல்லி எல்லாத்தையுமே அல்லாஹ் இடத்துல பொறுப்பு படைச்சிட்டோம். அப்படி அல்லாஹ் இடத்துல பொறுப்பு படைச்சா பொறுப்பேற்பவன் அவனே சிறந்தவனா இருக்கான். அவன் பொறுப்பேற்று நம்ம காரியத்தை என்ன பண்ணுவான், நமக்கு சிறப்பானதாக முடிச்சு கொடுப்பான். இந்த வாசகத்தை என்ன பண்ணுங்க, இந்த பத்தையும் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, இன்னைக்கு தூங்குவதற்குள்ளையாவது என்ன பண்ணுங்க, ஒரு தடவையாவது வந்து ஓதி விடுங்க. ரொம்ப இலகுவானதுதான். ஓதிட்டு அல்லாஹ் இடத்துல நீங்க துவா செய்து கொள்ளுங்க. அல்லாஹ்வே உங்களுக்கு போதுமானவன். நிறைய பேர் துவா செய்ய சொல்லியிருந்தீங்க, எல்லாருக்கும் அல்லாஹ் இடத்துல நான் உங்களுக்காக துவா செய்தேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை கொடுப்பானாக. நம்ம தொடர்ந்து படிப்பினை தரக்கூடிய வீடியோக்களை போடுறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.